எல்லாருக்கும் வணக்கம். நான் சித்த மருத்துவர் டாக்டர் சரண்யா தாமோதரன். நான் வந்து ஆல்மோஸ்ட் ஒரு 1 இயராகவே என்னோட கிளினிக் ஃபஸ்ட் ஃப்ளோர்லேருந்து இங்கே கிரவுண்ட் ஃப்ளோர் ஷிஃப்ட் பண்ணலான்னு ஒரு பிளானில் இருந்தேன். அது பார்த்தீங்கன்னா பண்ணணுன்ற ஒரு ஐடியா இருந்துச்சு ஒழிய அதை வந்து ப்ராப்பராக எப்படி எக்ஸிக்யூட் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு ஐடியா இல்லை. ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா லாஸ்ட் டிசம்பரில் வந்து ஆன்லைனில் அப்படியே சர்ச் பண்ணேன். அதில் பார்த்தீங்கன்னா அக்ரிதி ஆர்கிடெக்ட், அதுக்கு பார்த்தீங்கன்னா நல்ல ரிவ்யூஸ் ரேட்டிங்ஸ் எல்லாம் இருந்துச்சு. ஸோ கேஷுவலாக கால் பண்ணேன் அவங்களுக்கு. பண்ணும்போது ஓகே ஒரு மீட்டிங் போட்டு நம்ம டிஸ்கஸ் பண்ணிப்போம் அப்படின்ற மாதிரி அவங்க சொன்னாங்க. ஸோ அக்ரிதி அண்ட் ஆர்கிடெக்ட் அவங்க டீம் வந்து நம்மளோட லொக்கேஷன் எல்லாமே பார்த்துட்டு அவங்களோட சஜஷன்ஸ் வந்து நம்மளுக்கு கொடுத்தாங்க. அவங்களோட பெஸ்ட் பார்ட் அப்படின்னு சொல்லி ஒரு சில விஷயங்கள் நான் ஃபீல் பண்ணுறேன். அதை வந்து நான் அவங்களோட ஷேர் பண்ணிக்கணும்னு நினைக்கிறேன். ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா நம்மளோட design and outlook, final outlook. எல்லாருமே வந்து ஒரு டிசைன் பண்ணுறோம், ஒரு ஒர்க் பண்ணுறோம் அப்படின்னா அதோட ஃபைனல் அவுட்புட் எப்படி வருது அப்படின்னு தான் யோசிப்போம். பார்த்தீங்கன்னா நான் ஒரு டிசைன் சொன்னேன், அது வந்து என்னோட ஸ்பேஸ்க்கு சூட் ஆகுமா அப்படிங்கிறத அவங்க ஃபைனல் பண்ணி சொன்னாங்க. ரொம்ப கஸ்டமைஸ்டாக பண்ணி கொடுத்தாங்க. அது வந்து அக்ரிதி அவங்ககிட்ட எனக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம். நம்மளோட ஸ்பேஸ் பார்த்தீங்கன்னா 10 by 21 வந்து என்னோட ஸ்பேஸ், கிளினிக் ஸ்பேஸ். அந்த ஸ்பேஸில் வந்து எவ்வளோ ப்ராப்பராக வந்து நம்ம யூட்டிலைஸ் பண்ண முடியும், எவ்வளோ பெஸ்ட்டாக கொடுக்க முடியும் அப்படின்றத அவங்க எனக்கு பண்ணி கொடுத்தாங்க. அதே மாதிரி நான் நம்மளுக்குன்னு ஒரு ட்ரீம் இருக்கும், அந்த ட்ரீமையும் தாண்டி அந்த அவுட்லுக் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. பட்ஜெட் ஃப்ரெண்ட்லி, நம்மளுக்குன்னு ஒரு பட்ஜெட் இருக்கும். இப்போ 1 லேக்கும் இருக்கும், இல்லை 50 லேக்ஸும் இருக்கும். ஸோ ஃபர்ஸ்ட் வந்து நம்மளோட பட்ஜெட்டை வந்து அவங்க கேட்டுடுறாங்க. கேட்டு நம்மளுக்கு எந்த அளவு கேப்பபிளோ அதில் என்னென்ன ஆப்ஷன்ஸ் வந்து அவங்க பெஸ்ட்டாக கொடுக்க முடியுமோ அதை வந்து கொடுக்குறாங்க. அந்த விஷயம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. ரொம்ப பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக இருக்கு. அதாவது நல்ல ஒர்த்துன்னு சொல்லலாம். நம்ம ஒரு ப்ராடக்ட்டுக்கு வந்து ஒரு எக்ஸ்பென்ஸ் செலவு பண்ணுறோம் அப்படின்னா அது வந்து ஒர்த்தாக இருக்கணும். இது வந்து 100% நம்மளுக்கு சாட்டிஸ்ஃபேக்ஷன் தரும். அந்த அளவுக்கு அவங்களோட ஒர்க் இருக்கு. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா டைம் மேனேஜ்மெண்ட். நம்மளுக்குன்னு ஒரு டைம் லிமிட் இருக்கும். இந்த டேட்ல வந்து நம்ம ஓப்பன் பண்ணலாம், ரொம்ப நல்ல நாள் அப்படின்னு சொல்லி நாம ஒன்று மார்க் பண்ணி வச்சுப்போம். அது பார்த்தீங்கன்னா அந்த டைம் பீரியட் நான் உங்களுக்கு கொடுத்ததே ரொம்ப லிமிட்டட் பீரியட் தான். டிசம்பர் 20 அந்த மாதிரி தான் நாங்கள் அப்ரோச்சே பண்ணணும். ஆனால் நம்ம ஃபைனல் டேட் வந்து Jan 22 கொடுத்துருந்தோம் ஓப்பனிங் டேட். ஸோ அவங்களுக்கு இருந்த ரொம்ப ஷார்ட் பீரியட்ல நம்ம டிஸ்கஸ் பண்ணி டிசைன்ஸ் ஃபைனலைஸ் பண்ணி அதுக்கப்புறம் அவங்க அவுட்கம் கொடுக்கறதுக்கு ரொம்ப கரெக்டான டைம்ல எனக்கு ஃபைனல் பண்ணி எந்த ஒரு ஸ்ட்ரெஸ்ஸும் இல்லாமல் பண்ணி கொடுத்தாங்க. இந்த ஷார்ட் பீரியட்ல பார்த்தீங்கன்னா இடையில நான் 1 வீக் அவைலபிளாக இல்லை. இடையில பார்த்தீங்கன்னா பொங்கல் ஹாலிடேஸ் 1 வீக் போயிடுச்சு. பொங்கல் ஹாலிடேஸாக இருந்தாலும் நாம வந்து பர்சனலாக நம்மளோட ப்ரெசன்ஸ் இல்லாட்டியும் ஒர்க் வந்து எந்த வகையிலுமே அஃபெக்ட் ஆகலை. மொபைல்லேயே நம்மளுக்கு எல்லா அப்டேட்ஸும் கொடுத்துட்டே இருந்தாங்க. நான் அவுட் ஆஃப் ஸ்டேஷன்ல இருந்தாலும் ஒர்க் இங்கே போயிட்டே இருந்துச்சு. அதுக்கு அவங்களுக்கு thanks சொல்லணும். மெயினாக வந்து அக்ரித்தியோட சீஃப் ஆர்கிடெக்ட் அபிநயாவோட எஃபர்ட்ஸ் வந்து இங்கே மென்ஷன் பண்ணியே ஆகணும். மார்னிங் பார்த்தீங்கன்னா நாம அவங்களுக்கு கால் பண்ணணும்னு நினைப்போம், பார்த்தா ஃபர்ஸ்ட் கால் அவங்க கிட்ட இருந்து வரும். மேம் இன்னைக்கு வந்து இந்த ஷெட்யூல் பண்ணியிருக்கு, பிஃபோர் ஆஃப்டர் அந்த பிக்ஸ் எல்லாம் எவ்ரிடே சென்ட் பண்ணுவாங்க. ஸோ நம்மளுக்கு வந்து அந்த ஒரு ஸ்ட்ரெஸ் வந்து கம்ப்ளீட்டாக இல்லை, ஸ்ட்ரெஸ் ஃப்ரீயாக தான் இருந்துச்சு. ஓப்பன் பண்ணுமே, இந்த ஒர்க் பெண்டிங் இருக்குது, அது இருக்குது, அந்த மாதிரி எந்த ஸ்ட்ரெஸ்ஸும் இல்லை. ரைட் ஃப்ரம் பிகினிங்லேருந்து அந்த க்ளீனிங் ப்ராசஸ் வரைக்கும் கம்ப்ளீட்டாக பண்ணி நம்மளுக்கு ஹேண்ட் ஓவர் பண்ணுறாங்க. ஸோ அந்த எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. Special thanks to chief architect Abhinaya. Job dedication வந்து எல்லா ஒர்க்குக்குமே ரொம்ப முக்கியம். அதாவது ஒரு சின்ன விஷயம் பண்ணாலும் அந்த பர்ஃபெக்ஷன் வந்து இருக்கணும்னு நான் எதிர்பார்ப்பேன். அது அக்ரிதி அண்ட் டீமை பொறுத்த வரைக்கும் ரொம்பவே கரெக்டாக இருக்கு. அதுவும் கஸ்டமரோட சாட்டிஸ்ஃபேக்ஷன் வரைக்கும் அவங்க பண்றாங்க. அவங்களுக்கு சாட்டிஸ்ஃபை ஆகுதோ இல்லையோ, கஸ்டமருக்கு மெயினாக வந்து சாட்டிஸ்ஃபை ஆகுதான்னு பார்க்குறாங்க. சண்டேஸ் கூட நம்மளுக்கு ஒர்க் டிஸ்டர்ப் ஆகாம மார்னிங் 6 to 9 PM வரைக்கும் அவங்க செய்கிறாங்க. ஸோ டோட்டலாக நாம வந்து ஸ்ட்ரெஸ் ஃப்ரீயாக இருக்கலாம். இப்படி ஒரு புது ஓப்பனிங் பண்ண போகிறோம், கிளினிக் ஒர்க் கூட மற்ற பக்கம் நம்மளோட கன்சல்டிங் ஒர்க் அதெல்லாம் போயிட்டே இருந்தாலும் இது நான் ஸ்டாப்பாக போயிட்டே இருக்கும். நம்மளுக்கு ஆன் டைம் வந்து 2 டேஸ் அஹெடாகவே பிஹைண்டாகவே நம்மளுக்கு வந்து ஹேண்ட் ஓவர் பண்ணிட்டாங்க. அதே மாதிரி டிசைன்ஸ், நம்ம வால்பேப்பர் செலெக்ஷன் இதெல்லாம் பொறுத்த வரைக்குமே பார்த்தீங்கன்னா நம்மளுக்காக ரொம்ப டைம் ஸ்பெண்ட் பண்ணி மீட்டிங்ஸை ரொம்ப ஃப்ரீக்வெண்ட்டாக மீட்டிங்ஸ் போட்டு நாம ஃபைனலைஸ் பண்ணுற வரைக்கும் நிறைய டைம் எடுத்துக்கிறாங்க. யூஸ்வலாக நான் ரொம்ப சூஸியாக இருப்பேன். இந்த மாதிரி தான் அவுட்புட் வரணும், இந்த மாதிரி டிசைன்ஸ் தான் வரணும் நான் ஒரு மைண்டில் யோசிப்பேன். ஸோ டக்குன்னு ஒரு 1 hour 2 ஹவர்ஸில் நான் செலக்ட் பண்ணுற ஆளே கிடையாது. வால்பேப்பருக்கு மட்டுமே பார்த்தீங்கன்னா 3 to 4 ஹவர்ஸ்லாம் எடுத்து அந்த கேட்லாக் அப்படியே பார்த்துட்டே இருந்தேன். அவங்களும் ரொம்ப பேஷன்ஸாக எனக்காக வெயிட் பண்ணி அவங்களோட டைம் ஃபுல்லாக ஸ்பெண்ட் பண்ணாங்க. பிஃபோர் இப்போ அக்ரித்தியை நான் அப்ரோச் பண்ணுறதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நிறையா நான் சர்ச் பண்ணேன். தனியாக கார்பெண்டர்ஸ் தனியாக மீட் பண்ணேன், வால்பேப்பர் தனியாக நான் சர்ச் பண்ணேன், ஃபால் சீலிங் பண்ணுறவங்கள தனியாக பார்த்தேன். அது வந்து என்னோட ஹெக்டிக்கான ஷெட்யூலில் ஒவ்வொருத்தராக போய் சர்ச் பண்ணி அவங்கக்கிட்ட டிஸ்கஸ் பண்ணி பண்ணுறது எனக்கு ரொம்ப டிஃபிகல்ட்டாக இருந்துச்சு. இவங்க பார்த்தீங்கன்னா அக்ரித்தி அண்ட் டீம்ல ஒரு பெஸ்ட் டீம் வச்சிருக்காங்க. A to Z fall சீலிங்லேருந்து பார்ட்டிஷன்லேருந்து wallpaper, painting, நம்மளோட டேபிள், ஷெல்ஃப்லேருந்து கம்ப்ளீட் ஒர்க்ஸ் வந்து பண்ணி கொடுத்துட்றாங்க. ஸோ அது வந்து நம்மளுக்கு டோட்டலி ஸ்ட்ரெஸ் ஃப்ரீயாக இருக்குது. ஏன்னா ஒவ்வொருத்தர்கிட்ட நம்ம போய் அப்ரோச் பண்ணிட்டு இந்த டிசைன் பண்ணுங்க, இதுக்கு எப்படி பேமெண்ட் அப்படின்னு ஒவ்வொன்றுக்குமே நிறையா ஒரு 5-6 பேர் நம்ம காண்டாக்ட் பண்ணணுன்ற அவசியம் இல்லை.
ஒரு டீமே வந்து இது எல்லாத்தையும் நம்மளுக்கு மேனேஜ் பண்ணி கொடுக்கும்போது நம்மளுக்கு டோட்டலாக ஸ்ட்ரெஸ் ஃப்ரீயாக இருக்குது, ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. ஆர்கிடெக்சர் ஒர்க் பற்றி சொல்லும்போது அக்ரித்தியோட சீஃப் ஆர்கிடெக்ட் அபிநயா அவங்கள பற்றி நான் மென்ஷன் பண்ணியே ஆகணும். ஏன்னா அவங்களோட ப்ரொஃபஷ்னல் நேச்சர், அவங்களோட ஜாப் டெடிகேஷன் வந்து ரொம்பவே ஜாஸ்தி. அவங்கள பார்த்து நான் ரொம்பவே ஆச்சரியப்பட்டிருக்கேன். ஏன்னா மார்னிங்லேருந்து நைட் வரைக்கும் அவங்களோட ஜாப் பற்றி, அவங்களோட ஒர்க் எப்படி போயிட்டுருக்கு, ஸ்டாஃப்ஸ் ஆன் டைம் வந்திருக்காங்களா, கம்ப்ளீட்டாக முடிச்சிட்டாங்களா, பிஃபோர் அண்ட் ஆஃப்டர் ஃபாலோ பண்ணுறதுலேருந்து நம்மளோட லோகோ சொல்ல மறந்துட்டேன். எனக்கு லோகோ சூஸ் பண்ணி டிசைன் பண்ணி கொடுத்தது அக்ரித்தி அண்ட் ஆர்கிடெக்ட் தான். அதுவுமே வந்து என்னோட டேஸ்ட்டுக்கு பண்ணி கொடுத்தாங்க. நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி எல்லாத்துலேயுமே நான் ரொம்ப சூஸியாக இருப்பேன். லோகோவுக்கு மட்டுமே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நான் ஒரு மோர் தென் 20 கரெக்ஷன் சொன்னேன். ஒவ்வொன்றையுமே கொஞ்சம் கூட அவங்க டயர்டாக ஒரு ஃபீல், போர்டமாக ஃபீல் பண்ணாமல் பண்ணிக்கலாம் மேம், பண்ணிக்கலாம் மேம், இந்த ஒரே வார்த்தை தான் சொல்லுவாங்க. பெஸ்ட்டாக பண்ணிக்கலாம் மேம், பெஸ்ட்டாக பண்ணிக்கலாம் மேம்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த ஒரு பேஷன்ஸ் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அதாவது நம்மளுக்காக கஷ்டப்படுற மாதிரியே அவங்க இல்லாமல் இது அவங்களோட ஒர்க்காக நினச்சி பண்ணுறாங்க. ஸோ அது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அதே மாதிரி சிங்கிள் சிங்கிள் பாயிண்ட் கான்டாக்டாக இருக்குது. நிறையா பேர்த்த நம்ம கான்டாக்ட் பண்ணி ஒவ்வொருத்தர்கிட்டையும் ஒவ்வொன்றும் டிஸ்கஸ் பண்ணணும் அப்படிங்கிறது இல்லை. அபிநயா அவங்கள்ட்ட நம்ம ஒரு பாயிண்ட் இன்ஃபார்ம் பண்ணிட்டோம் அப்படின்னா அந்த அவுட்புட் வந்து 100% இருக்கும் அப்படின்ற ஒரு கான்ஃபிடன்ஸ் நம்மளுக்கு வந்துடும். ஸோ நம்ம இது பண்ணுறதுனால அவங்க கிட்ட நம்பி கொடுத்துட்டு நம்ம பாட்டுக்கு ரிலாக்ஸாக இருக்கலாம், அந்த மாதிரி தான் இருக்குது. நான் என்னோட ஃப்ரெண்ட்ஸ், டாக்டர்ஸ் நிறைய பேர்த்துக்கு பார்த்தீங்கன்னா இவங்களை சஜஸ்ட் பண்ணியிருக்கேன். ஏன்னா நம்ம ஒருத்தவங்கள்ட்ட சஜஸ்ட் பண்ணுறோம் அப்படின்னா அது 100% நம்மளுக்கு சாட்டிஸ்ஃபைடாக இருந்தால் தான் பண்ண முடியும். அக்ரித்தி, அபிநயா அவங்கள பொறுத்த வரைக்கும் தைரியமாக யாருக்கு வேணாலும் சஜஸ்ட் பண்ணலாம். அந்தளவு அவங்களோட ஒர்க் இருக்குது. கிளினிக் ஓப்பனிங் ஃபங்க்ஷன் பார்த்தீங்கன்னா Jan 22 வச்சுருந்தோம். அன்னைக்கு ஓப்பனிங்க்கு வந்தவங்க எல்லாத்துக்குமே ரொம்ப சர்ப்ரைஸாக இருந்துச்சு. ஏன்னா இந்த ஸ்பேஸ் வந்து ரொம்ப சின்னதாக இருந்துச்சு. ஃபர்ஸ்ட்டாக 10 by 21 ஸ்பேஸில் இந்த அளவு நம்ம பண்ண முடியுமா அப்படின்ற ஆச்சரியம் இருந்துச்சு. அவங்களே வாலண்டியராக என்னை நிறைய என்கொயரி பண்ணாங்க. எங்கே பண்ணீங்க, நீங்களா டிசைன் பண்ணீங்களா, இல்லை வேற எங்காவது டிசைனர்ஸை வந்து போய் அப்ரோச் பண்ணீங்களா அப்படின்னு நிறைய பேர் என்னை கேட்டாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு அவங்க எல்லாத்துக்குமே டிசைன்ஸ் பிடிச்சிருந்துச்சு. எங்கள் ரிலேட்டிவ்ஸ் இருந்து இன்க்ளூடிங் கிட்ஸ், எங்களோட கிட்ஸ், எங்கள் வீட்லேயே 3 கிட்ஸ் இருக்காங்க. 3 பேர்த்துக்குமே ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. ரொம்ப ஃபங்க்ஷனலாகவும் இருக்கும். எல்லாத்தோட ரொம்ப முக்கியம் என்னன்னா, ஒரு ஸ்பேஸ் நம்ம யூஸ் பண்ணுறோம் அப்படின்னா அது ரொம்ப நம்மளுக்கு யூசர் ஃப்ரெண்ட்லியாக இருக்கணும், ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்கணும். அந்த வகையில் பார்த்தீங்கன்னா இப்போ ஆல்மோஸ்ட் இப்போ ஒரு 2 மந்த்ஸாக நான் இதை யூஸ் பண்ணிட்டு இருக்கேன். 1 மந்த்தாக யூஸ் பண்ணிட்டு இருக்கேன். ரொம்பவே எனக்கு கம்ஃபர்டபுளாக இருக்கு. ஆல்மோஸ்ட் எல்லா ஸ்பேஸுமே யூட்டிலைஸ் ஆகுது. எதுவுமே வந்து இது வேஸ்ட்டாக பண்ணிட்டோம் அப்படின்ற ஒரு தாட் எனக்கு வரல. இருந்த ஸ்பேஸை 100% நம்ம யூட்டிலைஸ் பண்ணுற மாதிரி ஃபங்க்ஷனலாக நான் வச்சிருக்க முடியுது. என்னோட ரிலேட்டிவ்ஸ், ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே வந்து என்னோட கிளினிக் இன்டீரியரை பற்றி தான் மெயினாக கேட்டாங்க. ஃபர்ஸ்ட் இந்த கிளினிக்கும் அவங்க எல்லாருமே பார்த்துருக்காங்க. ஈவன் ஓல்ட் பேஷண்ட்ஸ் எல்லாருமே வந்து என்னோட பழைய கிளினிக் வந்திருக்காங்க. அங்கேருந்து இங்கே புதுசாக வரும்போது ரொம்ப நல்லா இருக்கு, இன்டீரியர் டிசைன்ஸ் எல்லாமே ரொம்ப சூப்பராக இருக்கு அது அப்படிங்கிற மாதிரி ஃபீட்பேக்ஸ் கொடுத்தாங்க. அது எனக்கு இன்னுமே ரொம்ப ஹாப்பியாக ஃபீல் ஆகுது.
ஏன்னா நம்ம ஒர்க் பண்ணுற அந்த பிளேஸ் வந்து நம்மளுக்கு ரொம்ப கம்ஃபர்டபுளாக ஒரு சூதிங்காக இருக்கணும்னு நான் ஃபீல் பண்ணுவேன். அந்த வகையில் எனக்கு 100% சாட்டிஸ்ஃபைடாக இருக்குது. Thanks a lot to Akrithi and team. என்னோட கிளினிக் பார்த்தீங்கன்னா ஓல்ட் பஸ் ஸ்டாண்ட் பக்கத்தில் MG Pudur second street, AMC ஹாஸ்பிட்டலுக்கு ஆப்போசிட் சைடு வருங்க. நேம் வந்து சிருஷ்டி சித்தா ஹெல்த் கேர் சென்டர். அதுக்காக தான் நம்ம இந்த மாதிரி இன்டீரியர் ஒர்க்ஸ் எல்லாம் பண்ணியிருக்கோம். என்னோட ரிவ்யூஸ் வந்து கண்டிப்பாக எல்லாத்துக்கும் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். என்னோட ரிவ்யூஸ் வாட்ச் பண்ண எல்லாத்துக்கும் thank you.